உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிட்டேன்னா அதை நானும் செய்யணும் இல்லையா? செஞ்சாதான் சொல்லவே முடியும். அதுவும் இல்லாம வீடியோக்காக நம்ம ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். ஆனா தொடர்ந்து வந்து பூஜை வீடியோ வந்து நம்ம வீடியோக்காக எடுக்கவும் முடியாது. அது யாரால செய்ய முடியுதோ அது மட்டும் தான் நம்ம எடுத்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. நான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் சேர்த்து வீடியோ தான் இது. சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி இல்லையா? அதுவும் இல்லாம சனிக்கிழமையோட வரக்கூடியது அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் நாள் பூச்சொரிதல் விழா. எங்க தெருவுல, அதாவது எங்க கணவர் தெருவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த வருஷம் வந்து நாங்க வந்து ஸ்பான்சரும் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாம நல்லபடியா வந்து அலங்காரம், அந்த அன்னதானத்துல கலந்துக்கிட்டு சாப்பிட்டது எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதை வந்து நான் உங்ககிட்ட வந்து share பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம 5 வார பூச்சொரிதல் விழால நான் வந்து நம்ம வீட்டுல வந்து போட்ட பூக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மகமாய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆசீர்வாதத்தோட இந்த தடவை சந்தோஷமா வந்து எனக்கு 5ஆம் வார பூச்சொரிதல் விழா நல்லபடியா நடந்துச்சு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து சனி பகவானுக்கு நம்ம வந்து எள் தீபம் வந்து போடுவோம். நான் வந்து வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா எள் தீபம் வந்து அந்த திரி வந்து ரெடி பண்ணி கொண்டு போயிட்டேன். அதே மாதிரி இழுப்பை எண்ணெயில வந்து சிவபெருமானுக்கு விளக்கு போடுறதுக்கு நல்லது. அதை தான் நான் ஸ்டார்டிங்லேயே காட்டியிருப்பேன். இழுப்பை எண்ணெயும் வந்து வாங்கிட்டு நான் வந்து சனீஸ்வர பகவானுக்கு அன்னைக்கு நிறைய பேர் வந்து அர்ச்சனை பண்ணாங்க. ஸோ அதையும் வந்து நான் பார்த்துட்டு அங்க வந்து ஒரு அம்மா வந்து எனக்கு பூ கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு சந்தோஷமா வந்தாச்சு. வளர்பிறை அஷ்டமியில பைரவருக்கு வந்து மிளகு தீபம் நான் போடல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு திரியில விளக்கு ஏத்தினேன். அதுக்கப்புறம் நான் வணங்குற பக்தி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் போய் ஆஞ்சநேயருக்கு துளசி சாற்றி தீபாராதனை எல்லாமே எடுத்துக்கிட்டேன். அங்கேயும் எனக்கு வந்து துளசி வந்து கொடுத்தாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாலே இனிப்பான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஆனா இனிப்பான விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி அவரு நமக்கு இனிப்பை வந்து வழங்கிடுவாரு. நமக்கு வந்து கல்கண்டு வந்து கொடுப்பாரு. நிறைய குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாடும் செய்வாங்க. அது மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்க குழந்தை வேணுங்கிறவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் கல்கண்டு, உலர் திராட்சை இதெல்லாம் வச்சு படைச்சு அந்த கல்கண்டு அங்க இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா இன்னமும் நல்லதா சுபிக்ஷமா நமக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வளைகாப்பு அலங்காரத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வந்து ஜொலிச்சாங்க. ஏற்கனவே நான் தனலட்சுமி அலங்காரம் ஷார்ட்ஸ்ல வந்து காட்டிருந்தேன், பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து அதாவது சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இந்த வளைகாப்பு அலங்காரம் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த வளைகாப்பு அலங்காரத்துக்கு நான் முத நாள் வெள்ளிக்கிழமையே வந்து பாத்தீங்கன்னா வளையல் வந்து வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து வளைகாப்பு போட்டு அழகு பார்த்த அந்த அம்பாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் நானும் வந்து வளையல் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அலங்காரங்கள்லாம் அவ்வளோ அற்புதமா இருந்தது. அம்மன் வந்து ஊஞ்சல் உற்சவத்துல அழகா வந்து சந்தோஷமா ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே வந்து கண்கொள்ளா காட்சியா இருந்தது. இந்த அலங்காரம் வந்து மூலவர்ல வந்து வச்சிருக்கிற அலங்காரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சமயபுரம் மாரியம்மனுடைய முகத்தோற்றத்தோடயே இருந்துச்சு. அந்த பவள நிறத்துல வந்து பாத்தீங்கன்னா முகம் வந்து வச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல சந்தோஷமா வந்து சாமியை வந்து தரிசிச்சுட்டு நன்றி மட்டும் தான் சொன்னேன். வேற எதுவுமே கேட்க தோணல. அவங்கள பார்த்தாலே இப்பெல்லாம் எதுவும் கேட்க தோண மாட்டேங்குது. இது வரைக்கும் எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்கே வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல தோணுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல நடக்கிற விஷயங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் மனசு தோணுது. ஸோ நமக்கு இதுவே போதும். இதுல இருந்து நம்ம வந்து இறங்காம இதுல இருந்து நம்ம எப்படி ஏர்முகமா ஏறணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்கணும். ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சு. தனலட்சுமி அலங்காரம், வளைகாப்பு அலங்காரம் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு வந்து விளக்கும் போட்டாச்சு. அதே மாதிரி சிவபெருமானுக்கும் விளக்கு போட்டாச்சு. ஆஞ்சநேயர் வழிபாடும் செஞ்சாச்சு. எல்லாமே வந்து செஞ்சதுல எனக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு நான் வந்து பேப்பர் வெல்யூஷன் போயிட்டு வந்தேன். காலையில போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தான் வந்தோம் வீட்டுக்கு. வந்த உடனே ஆட்டோ சொல்லி கிளம்பி போயிட்டோம். ஏன்னா வந்து உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், அஷ்டமி அன்னைக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு. அது வந்து எனக்கும் சேர்த்து தான் நான் சொன்னது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து அதை செய்யணும். ஏன்னா பைரவர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட ஒரு ரூபம். நம்ம வந்து பிரதோஷ வழிபாடும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால பைரவர் வழிபாடும் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பைரவர் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய குருநாதர். அவரை வந்து நம்ம வணங்கும் போது அந்த சனி பகவானுடைய தாக்கம் வந்து நமக்கு ஏதாவது வந்து கெடுதல் நினைக்கும் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தவிர்க்கிறதுக்காகவும் நம்ம தவறை திருத்தி கொள்றதுக்காகவும் பைரவர்கிட்ட போய் நம்ம முறையிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஞானத்தை வழங்கி நமக்கு நல்ல ஒரு தெளிவான அறிவை கொடுப்பாரு. அது மூலமா நம்ம வந்து சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்ம வந்து செய்த தப்புக்கு வேணா தண்டனை அனுபவிச்சுக்கலாம். இனிமேல் தப்பு செய்யாம இருக்கிறதுக்கான தெளிவான அறிவை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அதுவே வந்து போதுமானது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் பிறந்த அந்த தெரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க. அங்க வந்து தான் நாங்க வந்து போனோம். எங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்கு தெரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அங்க போயிட்டோம். நல்லபடியா வந்து அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்து ஜெகஜோதியா இருந்துச்சு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க பசங்க எல்லாம் பொறுப்பு இல்லை, ரொம்ப வந்து இதா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல கூட ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா தெருவுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இறங்கி வேலை செய்வாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசங்களோட ஸ்பெஷாலிட்டியே. பொண்ணுங்க வந்து வீட்டுல வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கிக்குவாங்க. ஆனா பசங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கெட்ட பேர் வாங்கினாலும் வெளியே வந்து தெருவுல வந்து நல்லா நடத்திட்டாங்கப்பா, சூப்பரா பண்ணிட்டாங்கப்பா பசங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா வந்து பண்ணிட்டாங்க. நம்மளால வந்து காசு வேணா கொடுக்க முடியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் எடுத்து சிரத்தையோட வந்து செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அம்பால வந்து நல்லபடியா கொண்டு போகணும்னு சந்தோஷமா அலங்காரம்லாம் பெருசா வந்து பண்ணியாச்சு. ஆனா அவங்கள வந்து எடுத்துட்டு போய் நம்ம அழகா வந்து அந்த மனையில வந்து அமர்த்துறதுக்குள்ள அந்த பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா பெருசு பெருசா நம்ம வந்து உருவம் செய்யும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யணும். அது மட்டும் இல்லாம அங்க வந்து பெரிய நிறைய வந்து அது போஸ்ட் கம்பம் இதெல்லாம் இருந்துச்சா, அதனால பார்த்து பார்த்து ஒயர்லாம் இடிக்காம பார்த்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து செஞ்சிருந்தாங்க. ரொம்ப வந்து நல்லபடியா வந்து பண்ணியிருந்தாங்க. வான வேடிக்கையோட பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து 5ஆம் நாள் பூச்சொரிதல் விழால சந்தோஷமா மகிழ்ச்சியா வந்து இருந்தது. அவங்க கண்ணுல வந்து நான் வந்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க விரதம் வேற முடிய போகுது. அன்னைக்குதான் 5ஆம் நாள் தான் முடிய போகுது. ஸோ ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நானும் வந்து பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். உதிரி பூ வந்து வாங்கிட்டு போயிருந்தேன். சமயபுரம் மாரியம்மன்னாலே வந்து போட்டோ, அந்த வேப்பிலை, இந்த போட்டோ தான் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு போட்டோ. சிவப்பு கலர் பாவாடையில இதுதான் எங்க வீட்லயும் முத முத இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மஞ்சள் பாவாடையில வந்து போட்டோ வந்து வாங்கியிருந்தேன். இந்த அலங்காரம்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. உங்க ஊர்ல வந்து பூச்சொரிதல் விழா நடந்துச்சாங்கிறதையும் சொல்லுங்க. நீங்க சமயபுரம் கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பாருங்க எவ்வளவு வந்து தூக்கிட்டு வந்து பசங்க வந்து வச்சாங்க. நான் நினைச்சேன் அந்த சுத்துறதுக்கு மேல வந்து வைப்பாங்களா, அம்பாள் வந்து சுத்துவாங்க போல இருக்குன்னு நான் நினைச்சேன். அது வந்து பாத்தீங்கன்னா கொடையா வந்து வச்சிருந்தாங்க. அந்த கொடைக்கு கீழே வந்து அம்பாள் வந்து இருந்தாங்க. ரொம்ப வந்து நல்லபடியா வந்து அருள் பாலிச்சாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வார பூச்சொரிதல்ல வந்து நான் வந்து நம்ம வீட்டுல வந்து போட்டதுங்கிறது பூ போட்டதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி இங்க போய் பார்த்து நம்ம வந்து நம்ம தெருவுல இருந்து சாமி வந்து சமயபுரம் மாரியம்மனை போய் பார்க்க போறாங்க அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நான் சின்ன வயசுலலாம் வந்து திருவிழாக்கெல்லாம் அவ்வளோ இன்வால்வ் ஆகி கலந்துகிட்டதே கிடையாது. எங்க வீட்டுக்காராலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ இதுலலாம் இன்ட்ரெஸ்டே வந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதுல போய் ரொம்ப வந்து இதெல்லாம் கலந்துக்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்து அந்த பழக்கம்லாம் கிடையாது. தெருவுல போய் பிள்ளைங்க கூட விளையாடுறது இந்த மாதிரி ரொம்ப வந்து இது பண்றது அப்படிலாம் இல்லை. ஸ்கூலுக்கு போனா அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க கூட பேசுவேன், அவ்வளவுதான். மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப வந்து சேஞ்ச் ஆனது எனக்கே வந்து தெரியுது. இதெல்லாம் வந்து நம்ம அப்ப அனுபவிக்கல, இப்ப வந்து நம்ம அனுபவிக்கிறோங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா தான் இருந்துச்சு. அப்ப நம்ம படிக்க வேண்டிய வயசுல நல்லா படிச்சோம், மார்க் வாங்கினோம், வேலைக்கு போனோம், எல்லாம் பண்ணோம். இப்ப வந்து நம்ம வந்து குடும்ப ஸ்திரீ ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்பு வந்துருச்சு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் சொந்த பந்தங்கள்லாம் அனுசரிச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா என் பையன் வந்து சாமி கும்பிட வரல அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவன் வயசுல நானும் வந்து என்ஜாய்மெண்ட் இல்லைன்னா படிக்கிறது அந்த மாதிரிதான் இருந்திருப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்களை கலந்துக்க மாட்டேன். ஆனா என் பையன் வந்து பாத்தீங்கன்னா இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கான். அங்க போய் தெருவில் போய் பசங்களோட இதெல்லாம் எடுத்து வைக்கணும், டான்ஸ் ஆடணும், அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தான். அதை பார்க்கும்போது சரி பரவாயில்ல, நம்மள மாதிரி இல்லாம நல்லா என்ஜாய் பண்ணணும், என்ஜாய் பண்ற வயசுல நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தென்னம்பூ அந்த குருத்து பூ வச்சு வச்சிருந்தாங்க. இது வந்து மாரியாய் கும்பிடும் போது எல்லாத்துலயும் வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி முளைப்பாரி போட்டிருந்தாங்க. உதிரி பூக்களெல்லாம் போட்டு நல்லபடியா வந்து வண்டியில வந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா தெரு ஃபுல்லா சுத்தி வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நேரா வந்து சமயபுரம் போயிட்டு அங்க போயிட்டு இந்த பூக்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போய் தட்டுல வச்சு அங்க போய் உள்ள மூலஸ்தானத்துல போய் அம்பாளுக்கு வந்து போடுவாங்க. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நல்லபடியா வந்து இந்த பூச்சொரிதல் விழாவில வந்து கலந்துகிட்டதும் அந்த அம்பாளோட வந்து அனுகிரகம் வந்து கிடைச்சதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டிருக்க அந்த பெரிய மாலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நிலைவாசல்ல வந்து மாட்டியிருந்தோம். இது வந்து நான் வந்து நேத்தைய வீடியோல வந்து போட்டிருப்பேன். செவ்வாய்க்கிழமை வழிபாடுல ஏகாதசி அன்னைக்கு காமிச்சிருப்பேன். அதை பார்க்காதவங்க பாருங்க. அப்புறம் வந்து அம்பாளுடைய பிரசாதம் வந்து கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நீர்மோர் பானகம் எல்லாமே வந்து வச்சு படைச்சாங்க. அதுக்கப்புறம் சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து அன்னதானம் போட்டு நல்லபடியா வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டு 10 மணிக்கு தான் கிளம்பணும். இந்த மாதிரி வந்து திருவிழாக்கள் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொந்த பந்தங்களோட பேசுறோம், ஒரு நம்ம நாலு விஷயங்கள் வந்து share பண்றோம், ஒற்றுமையா இருக்கும் அப்படிங்கும் போது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு கிடைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் போது அதை வந்து நம்ம அனுபவிச்சுக்கணும். கிடைக்காதப்ப அதை நினச்சி வருத்தப்படவும் தேவையில்ல. நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வருத்தப்படுற நேரத்துலலாம் இப்போதான் நான் யோசிப்பேன், அப்போ இதெல்லாம் இதுக்காக வருத்தப்பட்டோம், இதுக்காக நம்ம அழுதோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம மனசே நம்ம வந்து கேலி பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா அது நல்லது, ஏதாவது ஒன்று நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அது வந்து நம்ம கெட்டதுன்னு நினைச்சோம்னாலே நம்ம லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்துல வரும்போது தான் அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் உணர ஆரம்பிச்சேன். ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பாளுடைய அனுகிரகம் நல்லபடியாக கிடைக்கட்டும். இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பார்த்தாச்சு, பைரவருடைய வழிபாடு பார்த்தாச்சு, அதே மாதிரி நம்ம வந்து பூச்சொரிதல் விழாவிலையும் வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க comment டை வந்து comment செக்ஷன்ல தெரிவிங்க. இது வந்து சமயபுரம் மாரியம்மன் சிம்ம வாகனத்துல அலங்காரம். நன்றி.